الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الطيرة شرك، قاله ثلاثة أو كما قال نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு சஃபர் மாதத்தின் முதல் ஜும்மாவை பெற்றிருக்கிற நாம் இந்த சஃபர் மாதத்தை பற்றிய ஒரு சில சிந்தனைகளை இன்றைய ஜும்மாவுடைய உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபு உலகத்திற்கு இறுதி இறுதி தூதராக அனுப்பப்பட்ட போது பெரும்பாலான மக்கள் அதிகப்படியான விஷயங்களிலே இணை வைக்குதல், சகுனம் பார்க்குதல், பறவைகளை கொண்டு சகுனம் பார்க்குதல், இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது இது தவறு, இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயம் என்பதை உணர்த்தும் வகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்காக வேண்டியே ஒரு மிகப்பெரிய தாவா பணியை மேற்கொண்டார். அதிலும் குறிப்பாக அன்றைய மக்கள் சஃபர் மாதம் பீடை மாதமாக கருதினார். அல்லாஹ்வுடைய பார்வையில் அனைத்து மாதங்களும் சிறந்ததுதான், மற்ற மாதங்களைப் போலவே சஃபர் மாதமும் ஒரு சாதாரண மாதம்தான் என்பதையும் பெருமானார் சொல்லித் தருகின்றார். அதிகப்படியாக பார்க்க போனால் சஃபர் மாதங்களில் என்று ஒரு சிறப்பு வணக்கமோ சிறப்பு தொழுகைகளோ கிடையாது என்றிருந்தாலும் சஃபர் மாதம் என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே அது பீடை மாதம் கிடையாது. முஸ்லிம்கள் அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். சஃபர் மாதத்திலே ஏதாவது நல்ல காரியங்கள் செய்தால் நடக்காது, அது சரியாக வராது. திருமணங்கள் செய்வதற்கும் நன்மையான காரியங்கள் செய்வதற்கும் இந்த மாதம் உகந்ததல்ல என்று நாம் கருதினால் நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டோம். உண்மையிலேயே இது போன்ற சஃபர் மாதம் பீடை மாதம், இந்த மாதத்தில் ஏதேனும் நாம் வியாபாரம் ஆரம்பித்தால் நஷ்டமடைந்துவிடும் என்று பயந்தால் நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டோம்.
சஃபர் மாதம் நல்ல காரியத்திற்கு உகந்ததல்ல, சஃபர் மாதம் திருமணம் செய்வதற்கு உகந்ததல்ல. இந்த மாதிரி கோணத்திலே சஃபர் மாதத்தை பார்த்து பயப்படுகின்றனா? ரமலான் மாதம் சிறப்புக்குரிய மாதம் தானே, ரமலான் மாதம் நன்மைகளை வாரி தரக்கூடிய மாதம் தானே, ரமலான் மாதத்தில் நோன்பாளிகளுக்கென்று எக்கச்சக்கமான சிறப்புகள் இருக்கிறது தானே. சஃபர் மாதத்தை பீடையாக பார்க்கின்ற சமுதாயம் ரமலான் மாதத்தை ஏன் சிறப்பாக கருதவில்லை? இது வேடிக்கை தானே. ரமலானை ஏன் தவற விடுகிறோம்? ரமலானின் சிறப்பை ஏன் அடைய மறுக்கிறோம்? இப்ப அறிவுக்கு எட்டாத சில விஷயங்களை அறிவில்லாத ஒரு சில சமுதாயம் பின்பற்றக்கூடிய மூட நம்பிக்கைகளை இஸ்லாத்தை பின்பற்றும் ஒரு சில மக்கள் அதன் பின்னால் போவது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பதை இங்கே மார்க்கம் வலியுறுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரும் யுத்தம் ஏற்படுகிறது. ஹுனைன் என்ற யுத்தம் ஏற்படுகிறது. ஹுனைன் என்ற யுத்தம் சஃபர் மாதத்திலே வருகிறது. அந்த ஹுனைன் யுத்தத்திலே இஸ்லாம் முஸ்லிம்கள் ஒரு பெரிய வெற்றியை அடைகின்றார்கள். கிட்டத்தட்ட பெருமானார் கலந்து கொண்ட போர்க்களத்திலேயே ஹுனைன் யுத்தத்தில் தான் அதிகப்படியான கனிமத் பொருள்கள் கிடைத்தது சஹாபாக்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான போர்க்களத்திலே மிகப்பெரிய வெற்றியை சூடினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த யுத்தம் நடந்த மாதம் சஃபர் மாதம். ஏ சஃபர் மாதத்தில் போர் செய்வானாம்பா, தோற்றுருவோம் அப்படின்னு பெருமானார் சொல்லவில்லை. அந்த வரிசையிலே நாம் நினைக்கும் நினைக்கின்ற இது போன்ற நம்முடைய பலகீனம், நம்முடைய பலத்தை அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக விளங்க வேண்டும். சஃபர் மாதம் பீடை மாதம், சஃபர் மாதத்தில் தொழில் செய்தால் நஷ்டமடைந்து விடுவோம், சஃபர் மாதத்தில் ஏதேனும் காரியம் செய்தால் விளங்காமல் போய்விடும். இப்படி நஷ்டத்தை பற்றி நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொன்னாரா, உங்களுக்கு நஷ்டம் என்பது எங்கே இருக்கிறது தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ் சொல்கிறார். முதல் விஷயம், காலத்தை பற்றி சிந்திக்க கூடாது, காலத்தை காரணம் காமிக்க கூடாது. காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை, இது இதற்கு உகந்த நேரம், அது அதற்கு உகந்த நேரம், இப்படிப்பட்ட சிந்தனைகளை விட்டும் இஸ்லாம் நம்மை வன்மையாக கண்டிக்கிறார். காலத்தின் மீது சத்தியமாக, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் மிகப்பெரிய நஷ்டத்திலே இருக்கிறான். அல்லாஹ் சத்தியம் என்று சொல்கிறான். மிகப்பெரிய நஷ்டவாளி யார் தெரியுமா?
இரண்டு நபர்களை தவிர மீதி எல்லாம் நஷ்டவாளிகள். யார் அந்த ரெண்டு நபர்? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார்கள், நல்ல அமல்களை செய்திருப்பார்கள். இவர்களை தவிர மீதி எல்லாம் நஷ்டவாளிகள் தான். உங்களுக்கு நஷ்டம் வந்து எங்க வருது? முழுமையா அல்லாஹ்வை நம்பவில்லை என்றால் நாம் நஷ்டவாளி. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சிறந்த அமல்களை செய்யவில்லை என்றால் நாம் நஷ்டவாளி. நூறு சதவிகிதம் எல்லாருமே நஷ்டவாளி தானே? யாராவது மறுக்க முடியுமா? நாம் நஷ்டவாளி என்று அல்லாஹ் சொல்கிறான், நம்மால் மறுக்க முடியுமா? மிகப்பெரிய கைசேதக்காரர்கள் நாம். அல்லாஹ்வை முழுமையாக ஈமான் கொள்ளவில்லை, சாலிஹான அமலை செய்யவில்லை. மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யார்? நாம் தான் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரெண்டு ஷரத்து, இந்த ரெண்டு அடிப்படை மனிதனுக்கு இல்லை என்றால் இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி கடைசி காலம் வரை யாராலும் வெற்றி பெற முடியாது. நல்ல அமல்கள் யாரிடத்தில் இல்லையோ, பரிபூர்ணமான ஈமான் யாரிடத்தில் இல்லையோ, அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான். நம்மள சத்தியம் பண்ணி சொல்றதுல தப்பு இல்லை, சத்தியமா சொல்றேன், நாம் கண்டிப்பாக நஷ்டவாளிகள் தான். அல்லாஹ் சத்தியம் செஞ்சுட்டான், கண்டிப்பாக தான் தப்பிக்க முடியாது. நம் நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் கஷ்டம் எல்லாம் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி, அல்லாஹ்வை முழுமையாக ஈமான் கொள்ளவில்லை, அல்லாஹ்வை முழுமையாக நம்பவில்லை, சாலிஹான் அமலை செய்யவில்லை, இதனால் தான் நாம் நஷ்டத்தில் இருக்கிறோம். இப்படி தெளிவாக அல்லாஹ் சொல்லும் போது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தராத மார்க்கத்தில் எந்த ஒரு அடிப்படை இல்லாத சில விஷயங்களை கடைபிடித்து இதுதான் நஷ்டம் என்று நாம் நம்பிக்கொண்டிருந்தால் நம்மை விட ஒரு ஏமாறுதல் யாரும் இருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்கின்றார்கள், வலா தியரத வலா ஹாமத வலா சஃபர, பறவை சகுனம் என்பது கிடையாது. இஸ்லாம் என்ற மார்க்கத்திலே பறவைகள் சகுனம் என்பது கிடையாது, குறிப்பார்த்தல் என்பது கிடையாது, ஜோசியம் பார்த்தல் என்பது கிடையாது, நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பது கிடையாது. உண்மையிலேயே நாம் எப்போது வெற்றி பெறுவோம் என்று சொன்னால், திருக்குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நாம் எதை கவனிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு நல்ல நாள் எதுவென்றும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மனித சமுதாயத்திற்கு நல்ல நேரம் எது என்பதும் ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறார். எந்த மனிதன் சுபஹுடைய தொழுகையை அந்த நேரத்திற்கு நிறைவேற்றுவானோ அன்று முழுவதும் அவனுக்கு நல்ல நாள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்.
எந்த மனிதன் சுபஹ் தொழுகைக்கு பிறகு தூங்குவானோ அவனை பற்றியும் பெருமானார் எச்சரிக்கின்றார்கள். சுபஹுடைய நேரத்தில் தூங்கக்கூடிய மனிதனை பற்றியும் பெருமானார் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அட ஃபஜ்ர் தொழுகைக்கு தூங்காதீங்க, ஃபஜ்ருடைய நேரத்தில் தூங்கக்கூடாது. ஃபஜ்ருடைய நேரத்தில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அன்றைய தினத்தின் ரிசிக்கை பிரித்து வழங்குகிறான் ஒவ்வொரு மனிதனுக்கும். யாரெல்லாம் ஃபஜ்ர் தொழுவார்களோ அவர்களுக்கெல்லாம் பரக்கத்து வழங்கப்படுகிறது. யாரெல்லாம் ஃபஜ்ர் தொழாமல் தூங்குவார்களோ அவர்கள் பரக்கத்தை விட்டும் அல்லாஹ் நீக்குகிறான். இது நமக்கு நஷ்டமாக தெரியவில்லையா? இது எவ்வளவு பெரிய நஷ்டமாக நமக்கு ஏன் தெரியவில்லை? சமீபத்திலே சென்னை அருகே ஒரு திருமண மண்டபம். இந்த திருமண மண்டபத்திற்கு எண்பதாயிரம் வாடகை என்று ஒரு பலகையில் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எண்பதாயிரம் வாடகை. அதுல குறிச்சி ரெண்டு மாதம் எழுதப்பட்டிருக்கு. ஆடி மாசத்திலையும் சஃபர் மாசத்திலையும் நாற்பதாயிரம் வாடகை எழுதியிருக்கு. பிரம்மாண்டமான மண்டபம், வெறும் நாற்பதாயிரத்துக்கு வாடகை. என்ன சமாச்சாரம் கேட்கும் பொழுது, ஆடி மாசத்துல இந்துக்கள் அதிகமாக திருமணம் செய்ய மாட்டாங்க, சஃபர் மாசத்துல முஸ்லீம்கள் இந்த காரியம் செய்ய மாட்டாங்க, அதனால பாதி ரேட்டு தான், வந்த வரைக்கும் லாபம். எப்படிப்பட்ட மோசமான ஒரு சூழ்நிலையை நாம் இந்த சமூகத்திற்கு உணர்த்தி இருக்கிறோம். எங்காவது இருக்கிறதா சஃபர் மாதம் வந்து நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது என்று? பிற சமூக மக்களிடத்திலே நாம் நம்முடைய மார்க்கத்தை பற்றி இழிவாக அவர்கள் கருதக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஈமான் இன்று வளர்ந்திருக்கிறது. மிகப்பெரிய ஈமான் வளர்ந்திருக்கிறது. குர்ஆனிலே இருக்கிறது, ஹதீஸிலே இருக்கிறது. நல்ல நாள் எது, நல்ல நேரம் எது, தஹஜ்ஜுடைய நேரம் ஆக சிறந்த நேரம், சுபஹுடைய நேரம் ஆக சிறந்த நேரம். இந்த குர்ஆனுக்கு இல்லாத மதிப்பு, அந்த ஹதீஸுக்கு இல்லாத மதிப்பு, அதை கிழிச்சி குப்பைத்தட்டில் போடக்கூடிய காலண்டருக்கு ஏன் வந்தது? அப்படியே தெய்வ வாக்கு, அப்படியே அப்படியே பெருமானமான வாக்கு. நல்ல நேரம் போட்டிருக்காண்டா, ஆறு டு ஏழரை அதுக்குள்ள முடிச்சு என்ன? இப்படி இந்த சமுதாயம் ஷிர்கின் பக்கம் போய், அறிவீனத்தின் பக்கம் போய் நாளுக்கு நாள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி கொண்டிருக்கிறோம். மிக தெளிவான விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி தருகின்றார்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது, இஸ்லாத்தின் உயர்ந்த அந்தஸ்தை பெறுபவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது, யாருக்கு மறுமையில் உயர்ந்த அந்தஸ்து தெரியுமா? இந்த உலகத்தில் எவ்வளவு பாவம் செய்கிறோம், எவ்வளவு அநியாயங்கள் செய்கிறோம், ஒண்ணு ஒண்ணுக்கும் கேள்வி கணக்கு, ஒண்ணு ஒண்ணுக்கும் தண்டனை இருக்கிறது. நீ எல்லாம் மறுமையிலே கடந்து போக வேண்டும் அல்லவா? எவ்வளவு ஒரு பயங்கரம் அது. அமையாமல் மிஸ்கால தரத்தின் ஹைரன் யரா, அமையாமல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரை யரா. கடுகளவேறு நன்மையாக இருந்தாலும் கடுகளவேறு தீங்காக இருந்தாலும் கண்டிப்பாக மறுமையிலே நீங்கள் பார்ப்பீர்கள், அதை பலனை அடைந்து கொள்வீர்கள். இதுதான் மறுமை நிலை. ஒரு துரும்பு கூட தவறு செய்தாலும் நாம் விட விடமா விட கண்டிப்பாக நாம் பிடிக்கப்படுவோம். ஒரு கடுகு நன்மை செய்தாலும் கண்டிப்பாக நம் முன்னால் கொண்டு நிறுத்தப்படும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதே வந்தாங்க பாருங்க, எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கத்துக்கு போறாங்க. சபையில் உட்கார்ந்து பெருமானார் சொன்னபோது, நாளை மறுமையிலே எழுபதாயிரம் நபர்கள் கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்லப் போகிறார்கள். யார் அவர்கள்? சஹாபாக்களுக்குள்ளே நீண்ட நேரம் சபை சலசலத்தது. யாரும் இருக்கும் அவங்க அந்த எழுபதாயிரம் பேர்? சில பேர் சொல்றாங்க, நம்மளாம் கிடையாது, நம்மளாம் ரசூல்லா பார்த்துட்டா ஈமான் கொண்டோம், நமக்கு பின்னாடி வருவாங்க, பார்க்காமே ரசூல்லா நம்பியிருப்பாங்க, நம்மளை பார்த்து பேசிட்டாங்க, நம்மளை பார்த்து சொல்லிட்டாங்க. திரும்பவும் பெருமானார் சொன்னார்கள், ஒலாயத்த தையரூன, அவர்கள் சகுனம் பார்க்க மாட்டார்கள், அவர்கள் குறி பார்க்க மாட்டார்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்க்க மாட்டார்கள், எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை மட்டுமே நம்புவார்களே, அப்படிப்பட்ட எழுபதாயிரம் பேர் சொர்க்கம் செல்வார்கள் என்ற செய்தியை, கேள்வி கணக்கே இல்லாமல் சொல்லக்கூடிய செய்தியை பெருமானார் சொல்லி தருகிறார்கள் என்றால், நாம் நம்முடைய ஈமான் எப்படிப்பட்டது? பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, செருப்பின் வார் அருந்தாலும் கூட அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டுமே தவிர, செருப்பின் வார் அருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க வேண்டும். இதிலே இந்த ஒண்ணு போதும். எல்லாவற்றிற்கும் நாம் அல்லாஹ்வை தவிர யாரையும் கேட்கக்கூடாது, வேற எதையும் நம்பக்கூடாது என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த செய்தி இருக்க முடியுமா? செருப்பு வாரம் அல்லாஹ்விடத்தில் கேள். ஆக இறை நம்பிக்கையில் ஆக சிறந்தது நம்புவது என்பது, நம்பிக்கை என்பது எல்லாவற்றிற்கும் அல்லாஹ்வை மட்டுமே நம்ப வேண்டும். அல்லாஹுவால் தான் நடக்கிறது, அல்லாஹுவால் தான் ஆகும் என்ற ஈமானை கொண்டு வர வேண்டும். அதுதான் சஃபர் மாதத்தின் சிந்தனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் அமல் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.